Thoothukudi மாவட்டத்தில் மணல் திருட்டுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்ததால் படுகொலை செய்யப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரின் மகன் சிவில் நீதிபதியாகியுள்ளார்.
ராமச்சந்திராபுரத்தைச் சேர்ந்த லூர்து பிரான்சிஸ் சேவியர் முறப்பநாடு அருகே கோவில்பத்து கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றிய போது மணல் கொள்ளையர்களால் அவரது அலுவலகத்திலேயே கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்ற அவரது மகன் மார்ஷல் ஏசுவடியான் கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய சிவில் நீதிபதிக்கான தேர்வை எழுதியிருந்தார். தேர்வு முடிவுகள் தற்போது வெளியான நிலையில் மார்ஷல் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். மகன் நீதிபதியாக வேண்டும் என்ற தந்தையின் கனவை நிறைவேற்றியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஒவ்வொரு மகனுக்கும் தன்னுடைய தந்தையோடைய கனவை நிறைவேற்றணுங்கிறது ஒரு வைராக்கியம். எனக்கும் அதே ஒரு வைராக்கியம் தான். அந்த வைராக்கியத்தில் தான் நான் வந்து எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் கூட உட்காந்து படித்தேன். நான் வந்து கத்தி முனையை தேர்வு எடுக்காமல் பேனா முனையை தேர்வு பண்ணேன். பேனா முனை எவ்வளோ கூர்மையானதுங்கிறத காட்டுறதுக்காண்டி நான் இன்றைக்கி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று நான் இங்கே வந்து நிற்கேன். நல்லா படிங்க. படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு எந்த நேரத்தினாலும் உங்களுக்கு உதவி செய்யும்.
அதே ஊரைச் சேர்ந்த பிடெக் பட்டதாரி சுரேஷ்குமார் என்பவரும் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். ஐடி பணியை துறந்து நெல்லை சட்டக்கல்லூரியில் பிஎல் படித்த அவர் மாவட்ட நீதிமன்றத்தில் 2 ஆண்டுகள் எழுத்தராக பணிபுரிந்து வந்தார். சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ள இருவருக்கும் கிராமத்தினர் மகிழ்ச்சியுடன் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.